TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வியட்நாம் நாட்டின் டனாங் மாநகரில் நடைபெற்ற உலகத் தமிழர் மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக புதுடெல்லியிலிருந்து டெல்லி தமிழ் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய செயலாளர் ராம் சங்கர் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அவரைத்தான் நாம் இப்போது சந்திக்க போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இந்த உலகத் தமிழர் மாநாடு அப்படிங்கிறது வழமையாக நடக்கக்கூடிய மாநாடுகள் தான் என்றாலும் இது என்ன மாற்றத்தை வந்து தமிழர்கள் மத்தியில் ஏற்படுத்தும் நீங்க வந்து கருதுறீங்க?
தமிழர்களின் ஒற்றுமைக்காகவும் தமிழர்களின் திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்காகவுமான மாநாடு இந்த மாநாடு. இத்தகைய மாநாட்டால் உலகம் முழுவதும் உள்ள தமிழ் மக்கள் ஒன்று சேருவார்கள். அவர்களுக்கு உண்டான தமிழ் ஆர்வம் வலுப்படும். அதன் மூலமாக வியாபாரங்கள் பெருகும். ஞானம் என்ற தமிழில் வரும் நம்ம செயல்படக்கூடிய நேற்று அண்ணன் திருமாவளவன் சொன்னது போல அந்த ஞானம் பகிர்தலின் மூலமாகவே உலகத்திற்கு கொண்டு வரும் என்பதற்கு இந்த இத்தகையான மாநாடுகள் அவசியமாகிறது. தமிழ் வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பாக நான் டெல்லியிலிருந்து இந்த மாநாட்டில் வந்து கலந்து கொண்டேன். என்னை போன்று உலகம் முழுவதும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் அறிஞர்கள் இதில் கலந்து கொண்டு பேசினார்கள். மிக அருமையாக நடந்தது. இது இரண்டாம் உலக தமிழர் மாநாடு என்பது வியட்நாமில் நடைபெற்றது. மிகவும் மகிழ்ச்சியாகவும் உள்ளது. நான் பங்கேற்றதில் மிகவும் மகிழ்கிறேன்.
பொதுவாக தமிழ் தமிழர் அப்படிங்கிறது உலகம் முழுவதும் பேசப்பட்டு வருதா இருக்கு. தமிழ் வாழ்க அப்படிங்கிற முழக்கங்கள்லாம் இருக்கு. அதையெல்லாம் தாண்டி இன்று உலகளாவிய தமிழர்கள் வந்து இன்று மட்டும் இல்லை, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவர்கள் பயணம் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக கிழக்காசிய நாடுகள்லாம் பயணம் செய்திருக்கார்கள். நீங்க இந்த மைசன் நாடுகள்லாம் போய் பார்த்தீங்க, நீங்க அந்த அனுபவத்தை பற்றி சொல்லுங்களேன்.
அந்த மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த லிமோரியா கண்டம் என்று சொல்லப்படும் அந்த சோழ மன்னன், அந்த நம்ம நமது பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள் உலகம் முழுவதும் நம்ம ஆட்சி செய்தார்கள் என்பது மிகவும் பெருமைப்பட வேண்டியது. அதே போல் இன்றும் தமிழ் மக்கள், தமிழ்நாட்டிலுடைய ஒவ்வொரு தமிழனும் உலகம் முழுவதும் மிக உயர்ந்த பதவியிலும் இருக்கிறான். சில சில சொந்தமாக தொழில்களும் செய்து வருகிறார்கள். உலகம் முழுவதும் தமிழர்கள் இருப்ப தமிழர்கள் இருப்பது நமக்கு பெருமைதான்.
புரியுதா? இது போன்ற இந்த இந்த வரலாற்று சின்னங்களை கண்டுபிடிக்கிறாங்க இல்லைங்களா? அது நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரியே கோயில் இங்கே இருக்கு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன உணர்வு ஏற்பட்டது?
நமக்கு வந்து மெய் சிலிர்க்கிறது, பார்க்கும்போது மெய் சிலிர்க்கிறது. ஓ, நம்ம தமிழன் இவ்வளவு தூரம் அந்த காலகட்டத்தில் விஞ்ஞானம் இல்லாத காலத்தில் கூட அவர்கள் இவ்வ இத்தகைய பரப்பளவில் ஆள் ஆட்சி செய்துள்ளார்கள் என்பது மிகவும் பெருமையானது. விநாயகர் சிலைகள், மற்ற இறைவனடி சிவபெருமான் போன் முருகன் சிலைகள் பார்க்கும்போது அவர்கள் எங்கள் அதற்கான நமக்கு ஆவணங்கள் நமக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது.
முருகன் சிலைகள், ஆவணங்கள்.
அது உண்மை என நம்ப நம்புகிறோம்.
மிக்க நன்றிங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.